திருவேங்கடம் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராவார். அவர் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து அதை மிகவும் விமர்சையாகவும் ஆடம்பரமாகவும் நிகழ்த்தினார். திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் அவரை பாராட்டினர். இப்படிப்பட்ட திருமணம் ஊரில் இதுவரை நடந்ததே இல்லை என்று பேசிக்கொண்டனர். பெரும் பணத்தை செலவு செய்து திருமணம் நடத்திய திருவேங்கடம் அளவற்ற மகிழ்ச்சியடைந்தார். தான் செலவு செய்த பணம் தனக்கு பெரும் புகழை தந்தது என்று எண்ணி எண்ணி இன்பமடைந்தார். திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. சில வாரங்கள் கழிந்தன. தன் மருமகளின் நுண்ணறிவை சோதனை செய்து பார்க்க விரும்பிய திருவேங்கடம் அவளை அழைத்து அவளிடம், உன் திருமணத்திற்கு நான் எவ்வளவு ரூபாய் செலவழித்திருப்பேன் என்பதை உன்னால் யூகிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டார். மருமகள் மெல்ல புன்னகை செய்தபடி, நீங்கள் திருமணத்திற்காக செலவு செய்தது இரண்டு மூட்டை அரிசிக்கான பணம்தான் என்றாள். இதை கேட்ட திருவேங்கடம் திடுக்கிட்டார். அதிர்ச்சியால் வாய்ப்பிழந்தார். பல லட்சம் ரூபாயை அவர் தன் மகனின் திருமணத்திற்காக செலவிட்டிருக்கிறார். திருமணத்திற்கு வந்த சின்ன பெண் கூட இதை யூகித்துச் சொல்ல முடியும். ஆனால் மருமகளுக்கு இது கூட தெரியவில்லையே, சாதாரண அறிவு கூட அவளிடம் இல்லையே என்று நினைத்து திருவேங்கடம் மனம் வருந்தினார். ஏ முட்டாள் பெண்ணே, நான் எத்தனை லட்சத்தை உன் திருமணத்திற்கு செலவிட்டிருக்கிறேன் தெரியுமா? இது கூட உனக்கு தெரியவில்லையே என்று அவளை கடிந்து கொண்டார். சில வாரங்கள் கடந்து சென்றன. சொந்தக்காரர் ஒருவரின் திருமணத்திற்கு அழைப்பு வந்தது. திருவேங்கடம் தன் குடும்பத்துடன் திருமணத்திற்கு சென்றார். வழியில் ஒரு பிண ஊர்வலம் வந்தது. திருவேங்கடம் ஊர்வலத்துடன் வந்த ஒருவரை அழைத்து இறந்து போனது யார் என்று விசாரித்தார். அப்போது அருகில் இருந்த மருமகள், இறந்தது ஒருவரா அல்லது பலரா என்று கேட்டாள். கண்ணெதிரில் ஒரு பிணம் மட்டுமே தெரிகிறது. அப்படி இருந்தும் செத்து போனது ஒருவரா பல பேரா என்று மருமகள் கேட்கிறாளே, ஒருவேளை அவளுக்கு பைத்தியம் பிடித்திருக்குமா என்று எண்ணினார் திருவேங்கடம். பின் சற்று தூரம் சென்ற பின் வழியில் ஒரு வயலில் அறுவடை நடந்து கொண்டிருந்தது. பயிரை அறுத்து கொண்டிருந்த ஒருவனிடம், இது நல்ல விளைச்சல் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார் திருவேங்கடம். அப்போது மருமகள், நீங்கள் அறுப்பது இந்த வருடத்து விளைச்சலா அல்லது போன வருடத்தின் விளைச்சலா என்று கேட்டாள். இதனால் எரிச்சல் அடைந்த திருவேங்கடம் தன் மகனை அழைத்து, உன் மனைவிக்கு மூளை கோளாறு இருக்கிறது. அவள் பொருத்தமற்ற முறையில் பேசுகிறாள், அறிவுக்கு பொருந்தாத கேள்விகளை கேட்கிறாள் என்று கூறினார். அப்படியா என்று வியப்புடன் கேட்டான் மகன். உனக்கு ஒன்றும் தெரியாதது போல் நடிக்காதே, அவளை பற்றி உனக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அவள் முட்டாள்தனமான கேள்விகளை கேட்டது உன் காதில் விழவில்லையா என்று சீறினார் திருவேங்கடம். அவள் அப்படி கேள்வி கேட்டது ஏன் என்று அவளிடமே கேட்கலாமே என்று மகன் கேட்க, திருவேங்கடத்திற்கு அதுதான் சரி என்று தோன்றியது. அன்று மாலை வீடு திரும்பியதும் மருமகளை அழைத்த திருவேங்கடம், ஒரே ஒரு பிணத்தை மட்டும் சிலர் தூக்கி கொண்டு போவதை நீ பார்த்தாய், ஆனால் செத்து போனவர் எத்தனை பேர் என்று கேட்டாயே, அது ஏன் என்று கேட்டார். மாமா, சில குடும்பங்களில் ஒருவரை நம்பியே சிலர் வாழக்கூடும். அவர் இறந்துவிட்டால் அவரை நம்பி வாழ்பவர்களும் தம் வாழ்க்கையை இழந்து விடுவார்கள், பெரிதும் துன்பப்படுவார்கள். சொல்ல முடியாத துயரத்திற்கும் தொல்லைக்கும் ஆளாகும் அவர்களும் இறந்து போனவர்களுக்கு சமமாவார்கள். இதை மனதில் கொண்டுதான் நான் செத்து போனது ஒருவரா அல்லது பல பேரா என்று கேட்டேன் என்றாள் மருமகள். நிலத்தில் அறுவடை செய்தவர்களிடம் இந்த வருடத்து விளைச்சலா போன வருடத்து விளைச்சலா என்று கேட்டது ஏன் என்று திருவேங்கடம் கேட்க, உழவர்கள் பெரும்பாலும் கடன் வாங்கித்தான் விவசாயம் செய்வார்கள். விளைச்சலை அறுவடை செய்வது போன வருடத்து கடனை அடைப்பதற்காகவா அல்லது இந்த வருடத்தின் கடனை சரி செய்வதற்காகவா என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் அப்படி கேட்டேன் என்றாள் மருமகள். இதை கேட்ட திருவேங்கடம் திகைத்து போனார். மலைத்து நின்றார். சரி, உன் திருமணத்திற்கு பல லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கிறேன். ஆனால் அதை சொல்லாமல் திருமணத்திற்கு நான் செலவு செய்தது இரண்டு மூட்டை அரிசிக்குரிய பணம்தான் என்று கூறினாயே என்று திருவேங்கடம் கேட்க, உண்மையில் திருமணத்திற்கு மிக மிக தேவையான பொருட்கள் வாங்க செலவிட்டது இரண்டு மூட்டை அரிசிக்குரிய தொகைதான். மற்றவை உங்களின் பெருமையை காட்டுவதற்காக செலவு செய்யப்பட்டவை. அவை திருமண செலவு அல்ல, உங்கள் புகழை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக செய்யப்பட்ட செலவு என்று மருமகள் அமைதியாக சொன்னாள். திருவேங்கடம் வாயடைத்து நின்றார். அவரால் ஒரு சொல்லும் பேச முடியவில்லை. எப்போதும் ஒருவர் பேசுவதை மேலோட்டமாக கேட்டுவிட்டு அதன் உண்மை விளக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அவரை பற்றி நாமே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது.